வணக்கம், welcome to Gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டன் சூப்பு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற மழை காலத்துக்கு இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா கோல்டாக இருக்கவங்களாம் ரொம்ப நல்லது இந்த குழம்பு. அதுமாரி செய்கிறதும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை பூரி சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இப்போ இந்த இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து தக் வெங்காயம் வந்து நல்லா மூணு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க வெங்காயம் தக்காளி, அப்போ தான் நல்லாயிருக்கும் சூப்பு குழம்புக்கு. இப்போ அரை கிலோ மட்டன் எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இந்த சூப்பு குழம்புக்கும் நம்ம ஒரு பவுட்ரு வந்து அரைக்கணும். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் தனியாக போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து மிளகு காரம் தான் அதிகமாக வேணும், அதனால் மிளகு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகு போட்டு வச்சு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன் நான். இதில் வந்து ஒரு வந்து ப நட்சத்திர பட்டை ஒன்று போடுறேன், நாலு லவங்கம் போடுறேன், ஒரு துண்டு ச பட்டை போடுறேன். இந்தமாதிரி உடச்சி போட்டுக்குங்க, அப்போ தான் கொஞ்சம் மசியும் நல்லா. இதுமாதிரி உடச்சி தூளாக போட்டுக்குங்க. ஒரு துண்டு பட்டை போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், நல்லா பொடி பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கேன் பாருங்கள். நல்லாவே பொடி பண்ணிவிடுங்க, ரொம்பவும் நைஸ் இல்லை, ரொம்ப கரகரப்பு இல்லாமல் கொஞ்சம் நல்லாவே பொடி பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை வச்சுருக்கேன், நம்ம ஸ்டவ்வில் ஒரு குக்கரை வச்சுருக்கேன். குக்கர் நல்லா காஞ்சதும் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். நீங்கள் இன்னும் எண்ணெய் கம்மியாக கூட ஊற்றிக்கலாம், ஏன்னா வந்து மட்டன்லேயே எண்ணெய் க வரும் பாருங்களா, அதனால் நீங்கள் கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். இப்போ ஒரே ஒரு பட்டை போட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு எடுத்து வச்சோம் பாருங்களா, நான் தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கல்லில் தட்டி போட்டிங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பூண்டு நல்லா கொஞ்சம் செவந்ததும் வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் உங்களுக்கு, அதனால் வெங்காயம் கருவேப்பிலையும் ஒன்றா போட்டுக்கலாம். நீங்கள் நம்ம அரைக்கும் போது அந்த பட்டை லவங்கெல்லாம் போட்டு அரைச்சிட்டோம் பாருங்களேன், அதனால் தாளிக்கும் போது தேவையில்லை. அப்படி உங்களுக்கு வேணும்னா ஒரு நாலு ரெண்டு லவங்கமும் ஒரு துண்டு பட்டையும் போட்டு நீங்கள் தாளிச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப சுருங்க வதங்கணும் தேவையில்லை, ஒரு லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா நம்ம நான் விசில் நிறையா வைக்க போகிறோம் பாருங்களேன். அப்போ வந்து இந்த வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும் உங்களுக்கு.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் வெங்காயம் தக்காளி. இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டன் போட்டு வதக்கிக்கலாம். மட்டன் வந்து நல்லா வதக்கணுங்க. அந்த கலர் லைட் கலராக லைட் கலரில் வர வர அளவுக்கு வதக்கிக்கங்க. நல்லா ஒயிட் கலராக வரும் பாருங்கள், அது வரைக்கும் வதக்கிங்க. நல்லா ரெண்டு மூணு நிமிஷமாவது நல்லா வதக்கணும் மட்டன். பாருங்கள் நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள் மட்டன். இப்போ வதங்க வதங்க மட்டன்லேருந்து தண்ணி விட்டு வரும். அதனால் கொஞ்சம் ஸ்டவ்வை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சே வதக்குங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி போட்டு வதக்கிக்கலாம். நம்ம பொடியெலாம் வறுக்கலை பாருங்களேன், அப்படியே பச்சை தான் போட்டு அரைச்சோம். அதை போட்டு மட்டன் கூட போட்டு நான் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது கூட மிளகாய்த்தூள் போடலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம மிளகும் போட்டிருக்கோம் பாருங்களேன், மிளகு போட்டு அரைச்சி பொடி பண்ணி போட்டிருக்கோம். அதை இறக்கும் போதும் கொஞ்சம் மிளகு பவுட்ரு போடுவோம். அதனால் காரம் பார்த்து போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இதுக்கு காரம் அதிகமாக தேவைப்படுறது மிளகு காரம் தான் அதிகமாக தேவைப்படும். அதனால் மிளகு கொஞ்சம் கூட போட்டு அரைச்சிக்குங்க. நம்ம சாதா சூப்பு ஒன்றா மிளகாய்த்தூள் போட மாட்டோம். இது குழம்புனால நம்ம மிளகாய்த்தூள் போடுறோம் நம்ம. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். மிளகாய்த்தூள்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ தண்ணி ஊற்றிங்கன்னா இந்த டம்ளரில் ஒரு ரெண்டரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இது கொஞ்சம் தண்ணி கூட தான் ஊற்றணும். ஏன்னா நம்ம சூப்பு குழம்பு தானே வைக்க போகிறோம். அதனால் தண்ணி கொஞ்சம் கூட தான் வேணும். நான் ரெண்டரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி விசில் வச்சு நல் நல்லா ஆறு ஏழு விசில், உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு வேகணுமோ மட்டன் அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் ஒரு ஆறு ஏழு விசில் வைக்க போகிறேன் நான். அப்போ தான் நல்லா அந்த மட்டனில் இருக்க ஜூஸ்லாம் நல்லா இறங்கி வரும். அந்த சூப்பில் வந்து நல்லா இறங்கி வரும் பாருங்கள். நல்லா ஆறு ஏழு விசில் வச்சு எடுத்துருக்கிறேன் நான். இப்போ வந்து கரெக்டாக இருக்குது எனக்கு. கொஞ்சம் ரொம்பவும் திக்காக இல்லை, ரொம்பவும் தண்ணியாக இல்லை, நல்லா ச ரைஸில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குது பாருங்கள். சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதனால் நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்ததுன்னா ஒரு லைட்டாக சு சுடு தண்ணி வச்சு கொஞ்சம் ஊற்றிக்குங்க. உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கொதிக்க வச்சுக்குங்க, அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் மிளகு பவுட்ரு ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். பெப்பர் பவுட்ரு ஒரு ஸ்பூன் போடுறேன்.
உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுங்க. நான் ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் போடுறேன், நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. பாருங்கள், எனக்கு கரெக்டாக இருக்குது, ரைஸில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இப்போ கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுட சுட சாப்பாட்டில் ஊற்றி இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன். அந்த கோல்டாக இருக்குது பாருங்களேன், அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. நல்லா மட்டனும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குது. நல்லா சின்ன பசங்கள்லாம் இந்த மாதிரி குழம்பு ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஊட்டி விட்டிங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுமாரி சுட சுட இட்லி வச்சு இந்த குழம்பை ஊற்றி சாப்பிடுங்களா, அவ்வளோ ருசியாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் முட்டை அவிச்சு வச்சுருக்கிறேன். இது சைட் டிஷ்ஷாக முட்டை ஆம்லேட் கூட நல்லாயிருக்கும். பரோட்டா கூட இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட அளவெல்லாம் ஐபேட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.